நான் பஞ்ச சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. ஆண்களுக்கு பெண்களுக்கு தாமதத்தில் குழந்தை இல்லாமல் இருக்குது நிறைய பேர்த்துக்கு. குழந்தை பேரின்மைன்னு சொல்லுவாங்க, இன்ஃபர்டிலிட்டி. அதுக்கு இப்போ நிறையா மருத்துவமனைகள் இருக்குது. நிறையா வந்து எங்கே போய் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து மகப்பேரின்மைக்கு மருத்துவமனைன்னு எங்கே பார்த்தாலும் இருக்குது. முதல்ல சாதாரண ஆசிரியர் இருக்குது, குழந்தையில தான். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம பழக்க வழக்கங்கள், அப்புறம் சாப்பாட்டில் கண்டதெல்லாம் கலந்து சாப்பிட்றது, துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்னு சொல்கிறது, இதெல்லாம் நிறைய இது பண்ணுறதுனால ஆண்களுக்கு வந்து இது குறைஞ்சி போயிடுதுங்க. விந்து அணுக்கள் ஸ்பெர்ம்ஸ் குறைஞ்சி போயிடுது, குழந்தை இருக்கல. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து நிறையா கர்ப்பை பிரச்சனைகள்லாம் வருதுங்க. அதாவது பிசிஓடி அப்படின்ட்டு நீர்க்கட்டி அதெல்லாம் இருக்கிறனால தூரம் சரியாகிறதில்ல, பீரியட்ஸ் கரெக்டாக ஆகிறதில்ல, அதனால் கர்ப்பம் ஆகிறதில்ல. அப்புறம் நிறைய பேர் இது மாதிரி பிரச்சனை இருக்கிற போது நம்ம ஆண்களுக்கு வந்து அந்த விந்தணுக்களை வந்து ரொம்ப குறைஞ்சி போயிருங்க. 60 மில்லியன் இருக்கணும் குறைஞ்சது, 5 மில்லியன் 5 மில்லியன் 10 மில்லியன் மாதிரி ரொம்ப கீழே குறைஞ்சி போயிடும். இருக்கிற அணுக்கள் வந்து ஆக்டிவாக இருக்காது. அதாவது நல்லா வேகமாக கொஞ்சம் மீன் குஞ்சு மாதிரி நான் வேகமாக நீந்தணும். அதில் ஒரு பாதி நல்லா இருக்குங்க, பாதி டல்லாக இருக்கும். ஒன்று மீதி நிறைய இது வந்து அந்த உருவமெல்லாம் வந்து வால் இருக்காது, தலை இருக்காது, ஹெட்லெஸ்ஸாக இருக்கும், டெய்லெஸ்ஸாக இருக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டு. அப்போ இருந்தால் கர்ப்பம் கிடைக்காது. பெண்களுக்கு வந்து முட்டை வந்து நல்லா தரமாக உற்பத்தி ஆனால் தான் கர்ப்பமாகும். இதுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து மதன காமேஸ்வர சஞ்சீவி சூரணம்னு ஒரு கேப்சூல் போடுறோம், டியூப் மாத்திரை. அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டோம்னா உங்களுக்கு 2 மாதம் 3 மாதத்துலேயே வந்து அணுக்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருது. எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நல்லா கூட ஆரம்பிச்சிருது. அது வந்து காலையில் 4 மாத்திரை, மத்தியானம் 4 கேப்சூல், நைட்டு 4 கேப்சூல், 3 நேரம் 4 நாள் சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டு மேலே பாலுக்கெல்லாம் சாப்பிட்லாம், பாதாம் பிஸ்தாலாம் கூட பால் கூட ஆற்றி சாப்பிட்லாம். இதெல்லாம் பண்ணுற போது அது அதிகமாகுது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த இதில் செனப்பையில் வந்து அந்த ஓவரியில் வந்து நீர் கட்டி இருக்கும். நீர் கட்டி இருந்தனால இது தூரம் சரியாகாது. அது வந்து என்ன காரணம்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஹார்மோன்ஸ் வந்து எச்சா கம்மியாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அமர சஞ்சீவி, மனுஷனுக்கு கொடுக்குற பஞ்சகவி அமர சஞ்சீவி, அதை சாப்பிட்டா அது சரியாயிரும். இதெல்லாம் பண்ணோம்னா இந்த பிரச்சனை சரியாயிரும். அப்புறம் இது வந்து இது பூரா மூலிகை தானுங்க. அந்த கேப்சூலு மதன காமேஸ்வர சஞ்சீவி சூரணம் வந்து பூரா மூலிகை தானுங்க. என்னென்ன மூலிகையில் வந்து நமக்கு இந்த ஆன்மீக குறைவு, விந்தணுக்கள் குறைபாடு, மற்றதுக்கெல்லாம் இருக்கோ எல்லா மூலிகைகளும் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப நல்ல பலன் கிடைக்குது. நிறைய பேர்த்துக்கு குழந்தை கிடைச்சிருக்குது. இது அமர சஞ்சீவி ரெண்டை ஒன்றா சாப்பிட்ற போது இது வரைக்கும் 1000 பேர்த்துக்கு மேலே குழந்தை கிடைச்சிருக்குது.
நிறைய பேர் போய் இந்த டெஸ்ட் பேபி அது இதெல்லாம் 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி பாட்டு ஒன்றும் ஆகாமல் வந்து கூட அப்புறம் கூட நல்லா நல்லா இருக்காங்க. இல்லை குழந்தையோட நல்லா இருக்காங்க. பெரும்பகுதி ஆண் குழந்தைகள பிறக்குது, அது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. பெண் குழந்தை கிடைச்சாலே சந்தோஷம், ஆண் குழந்தை கிடைச்சா டபுள் சந்தோஷம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு கூட கொஞ்சம் இயற்கை உணவுகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரை, அப்புறம் இது கொட்டைகள், பாதாம் பிஸ்தா முந்திரி இது மாதிரி கொட்டைகள், தேங்காய், இது மாதிரிலாம் சாப்பிட்டாங்கன்னா உடம்பு வலுப்புறம், நமக்கு இது குழந்தை நல்லா குழந்தைய கிடைக்கும். அதனால் வந்து இந்த முறையெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்நாள்லேயே நல்ல அறிவுள்ள சந்ததி பிறக்கும், நல்ல அறிவுள்ள குழந்தைகளாக பிறக்கும். அதனால் நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த உலகத்துக்கு ஒரு நன்மை செஞ்சவங்களா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.